కోరుకుంటు బలిసిపోతున్నాయి ఆ కోరుకులు కూడా మా విష్ణువతి కలిసిపోతున్నాడు ఎప్పుడైతే కలిసిపోతున్నాడో అది ఎవరు అంటే బ్రహ్మపుణు కూడా నాట చూస్తాడు నాట చూసి అయ్యో మా చిన్న మా విష్ణువతి కూడా కోరుకుంటు కలిసిపోతున్నాడు చెన్నలేదు వీ లేదు ఇలా కదయ్యా ఈ మాట వెళ్ళి మా నాన్న చెప్పాలి అని చెప్పేసి Thank <laughs> you. விஷ்ணு கூட கோரிக்கை கல்சி போக சின்ன கிண்ணி தாக்கே ஆனதுனா அப்படி கூட ஆம ஏஷ்டே சரி லட்சுமி பயத்தேராடு இப்படி பயத்தேராடும் ஆசி ப்ரம லட்சுமி திருச்சி அப்படின்னா mama நம் எதோக்கொச்சி ஏடையா குரல் குறிசாரி எந்த தோசை ஏடைய அனு செட லக்ஷீதே அது எப்படி அழு அப்படின்னு அனுப்பு அம்மா லட்சிதேவிட்டு வச்சு படி பதினேழு அம்மா மா தமிழ் மாவிஷ்ணு கூட கோரிக்கை நம்ம கலிச போக கிஞ்சி ஆனி போனோமே நான் ஏன் செம்தான் அம்மா நீமா தமிழ் ஈசுத்த படிக்கெல்ல சார நான் கூட நம்ம அமர் சரு மாதிரி ஆனது பண்ணி நான் தமிழ் கூட கோட்டு நாலு பட அப்படி அனுப்ப எவ்வளோ அப்படி கூட அடுத்து தோடையா ಲಕ್ಷ್ಮಣ ಆಯೋ কোুন এডো আপর১ ই� statistically ওিমোণ tide ইরাগো পাখুন ই়াগে গ্ুতাগে গাঢহল্ন ইরা একোডিল আীড়ায় এক হকুপডরি এক� applicable cu 8-man গডল ইা নার

ஆ லட்சா நான் அனுமான் தனது பேசி சக்தி 先生。<laughs>